ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி மூன்றாம் பத்து, மூன்றாம் திருமொழி முதல் பாசுரம். கண்ணன் கன்றுகள் மேய்த்து வர கண்டு யசோதை மகிழ்தல். ஸோ போன பாசுரத்தில் கண்ணபிரானை காட்டில் போக விட்ட கொடுமையை கூறி வயிறெறிந்து கொண்டு பதறிப்போனவள் யசோ ப பதறிப்போன யசோதை பிராட்டி மாலை பொழுதிலே கன்றுகளை மேய்த்துவிட்டு மீண்டு வருகின்ற கண்ணபிரானை எதிர்கொண்டு அவனுடைய திருமேனியன் அலங்காராதிகளை தான் கண்டு மகிழ்ந்து பிறரையும் காணச் செய்கிறான். இதான் இந்த பாசுரத்தோட முக்கியமான இந்த பாசுரங்களோட மெசேஜ் இதுவாக தான் இருக்கும். கடைசியில் சொல்வார், போக வேண்டாம், காட்டுக்கே போக வேண்டாம் அப்படின்னு சொல்ல போகிறா பிற்காலத்தில். ஸோ இப்படி இருக்குது பாசுரம். முதல் பாசுரம், சீலை குதம்பை உருகாது உருகாது செந்நிறமேல் தோன்றில் பூ கோலப்பனை கச்சும் கூரை உடையும் குளிர்முத்தின் கோடாலமும் காலி பின்னே வருகின்ற கடல் வண்ணன் வேடத்தை வந்து காணீர் ஞாலத்து புத்திரனை பெற்றார் நங்கை மீர் நான் மற்ற ஆருமில்லை. சீலை குதம்பை ஒரு காது ஒரு காது செந்நிறமேல் தோன்றில் பூ கோலப்பனை கச்சும் கூரை உடையும் குளிர்முத்தின் கோடாலமும் காலி பின்னே வருகின்ற கடல் வண்ணன் வேடத்தை வந்து காணீர் ஞாலத்து புத்திரனை பெற்றார் நங்கை மீன் நா நங்கை மீர் நானே மற்று ஆருமில்லை. அதுதான் சீலை குதும்பை ஒருகாது ஒருகாது செந்நிரல் செந்நிறமேல் பூவை. சீலை குதும்புன்னு ஒரு க ஒரு பூ, அந்த சீலை குதும்பு பூவை ஒரு காதுலையும் ஒரு காதில் செந்நிறமேல் தோன்றில் பூ, செங்காந்தள் பூ, இதெல்லாம் வச்சுன்னு வரார் கண்ணன். இப்போ ஞாபகம் வச்சுக்கோங்க, அவன் அந்த நூல் திரி போட்டா காது குத்தி ஒரு பாசுரத்தில் பெரியவா சொல்கிறா, காட்டுக்கு போய் அந்த நூல் திரியெல்லாம் எடுத்துட்டு இப்படி தன்னை அழகுபடுத்தி கொண்டு வருகிறான் கண்ணன். புரியுதா? இது மாதிரி சீலை குதும்பை ஒரு காது ஒரு காது செந்நிறமேல் தோன்றில் பூ கோலை பனை கச்சும் கூரை உடையும். கோலம்னா அழகா அழகான பனை கச்சு இடுப்பில் கட்டின்னு இருக்கிறது ஒரு கச்சு, கூரை உடையும் இடுப்பில் கட்டின்னு இருக்கிற உடையும், குளிர் முத்தின் கோடாலமும் குளிர்ந்த முத்தினுடைய ஆலமும்னா ஆரம் மாலை இதெல்லாம் போட்டுன்னு வரான் கண்ணு. ஒரு காதில் சீலை குதம்பை பூ, ஒரு காதில் செந்தான் செங்காந்தள் பூ, இதெல்லாம் காது மேலே வச்சுட்டு இருக்கான்னு தான் நம்ம கற்பனை பண்ணிக்க முடியுது. கோலப்பானை கச்சும் கூரை உடையும் குளிர் முத்தின் கோடாலமும். மு முத்துன்னா முத்தினாலான ஒரு மாலையை அணிந்திருக்கிறான். இடுப்பில் அழகாக கச்சம் கட்டின்னு இருக்கான். அதுக்கு மேலே அதை சுற்றி ஒரு அங்கவஸ்திரம் கட்டின்னு இருக்கான். இதெல்லாம் கற்பனை பண்ணிக்கணும். காலி பின்னே வருகின்ற கடல் வண்ணன் வேடத்தை வந்து காணேன். காலின்னா பசுக்களின் பின்னே அவர்களெல்லாம் மேய்ச்சின்னு திரும்பி வரான். காலி பின்னே வருகின்ற கடல் வண்ணன் வேடத்தை வந்து காணீர் ஞாலத்து புத்திரனை பெற்றார் நங்கைமீர் நானே மற்ற யாருமில்லை. ஞாலத்து இந்த உலகத்தில் புத்திரனை பெற்றார் அப்படின்னா நல்ல நல்ல குழந்தையை பெற்றவன், நல்ல புத்திரனை பெற்றவர் யாருன்னா நங்கை மீர் நானே மற்ற யாரும் இல்லை. நான் தான், வேற யாரும் இல்லை, இந்த உலகத்திலேயே சிறந்த புதல்வனை பெற்றவள். என் என்னோன்பு நோற்றாள்களோ இவனை பெற்ற வயிறுடையாள் அப்படின்னு சொல்லக்கூடிய பையன் கண்ணன். யார் யாரும் இல்லைன்னு ஒரு கம்பீரத்தோடு சொல்கிறேன், வேற ஒன்றும் இல்லை. அர்த்தமாக தான் நினைக்கிறேன் உங்களுக்கு. சீலை குதும்பை ஒரு காது ஒரு காது செந்நிரல் மேல் தோன்றிப்பு கோலப்பனை கச்சும் குறையுடையும் குளிர்முத்தின் கோடாலமும் காலி பின்னே வருகின்ற கடல் வண்ணன் வேடத்தை வந்து காணீர் ஞாலத்து புத்திரனை பெற்றார் நங்கை மீர் நானே மற்ற ஆருமில்லை. ஞாலத்து புத்திரனை பெற்றார். இந்த உலகத்திலேயே மிகச்சிறந்த புற்றனை புத்திரனை பெற்றவள் யார்? யார யாரும் இல்லை, நான் தான் நங்கை மீர்னு சொல்கிறான். இதுதான் பாசுரத்தோட மெசேஜ். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.